Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் இப்போ கதைக்களம் வந்து ரொம்பவே பயங்கரமான ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இவருக்கு பதில் இவர்கள் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. அதோட மேக்கிங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு நம்மளோட ஸ்டாலின் அண்ணா. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பாண்டியன் ஸ்டோர் டைரக்ட் பண்ணிட்டு இருந்த டேரக்டர் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அவருக்கு பதில் மறுபடியும் பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்னு டைரக்ட் பண்ண பர்சன் தான் இப்போ மறுபடியும் சீசன் டூவை வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்பவே ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. டேவிட் அவர் தான் வந்து இனிமே வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸோட டைரக்டர். அதே மாதிரி ஒளிப்பதிவாளரும் இணைஞ்சிருக்காரு, வெற்றி முத்துசாமி அவரும் இணைஞ்சிருக்காரு. இப்போ அவங்க எடுத்துட்டு இருந்த அந்த ஷூட்டிங் வந்து ரொம்பவே ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்கு. அதாவது அரசி அரசி வந்து குமாரவேலை விரும்பிட்டு இருக்காங்க. குமாரவேல் பக்காவாக ஸ்கெட்சு போட்டு இப்போ வந்து அரசியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணுறாரு. ஒரு ஒரு காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து பொண்ணு கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு காரணம் அப்படி இருந்தாலும், இங்கே வந்து இவங்க ஃபேமிலி, அதாவது பாண்டியன் ஃபேமிலியை பழி வாங்கணும் அப்படிங்கிறதும் இன்னொரு காரணமாக இருக்குது. இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற அந்த ஒரு பொண்ணும் வந்து இவங்க பாண்டியன் ஃபேமிலிக்கு எதிராக தான் இருக்குது. ஒரு மேக்கிங் வீடியோ எடுத்திருக்காங்க. ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிட்டு ரொம்பவே அழுது கோவில் வாசலில் உட்காந்து கதற மாதிரி நம்மளோட பாண்டியன். எனக்கு தெரிஞ்சு அரசி வந்து வீட்டை விட்டு போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் குமாரவேலோட. ஏன்னா அதுக்கு முழுக்க முழுக்க வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கிறது இங்கே சுகன்யா. அவங்க வந்து ரொம்பவே இப்போது ஃபைனலாக மூவிக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வேற பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மூவி பிளானிங்கில் தான் ஏதோ ஒரு சந்தேகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நம்மளோட பாண்டியன் ஃபேமிலிக்கு. அந்த மாதிரி சந்தேகம் வரப்போக என்ன ஏதுன்னு கேட்க போக வீட்டை விட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி ட்ராக் மூவ் ஆகுதான்னு தெரியல. ஆனால் வீட்டை விட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ரொம்பவே உடஞ்சி அழறாரு நம்ம பாண்டியன். அப்கமிங் பயங்கர ஹை வோல்டேஜான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Welcome back நம்ம டேரக்டர் டீம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் Pandian store season two direct பண்ண போகிறாங்க.